வணக்கம் ஆன்மீக நண்பர்களே. அண்ணாமலை உண்ணாமலை அம்மனின் உற்சவ ஊர்வலம் ஜூலை பத்தொன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை. நாங்கள் கிரிவலம் முடித்து ஒன்பது முப்பது இரவு மணிக்கு கோவில் கோபுரத்தின் முன் நின்று கொண்டிருந்த அந்த வேளை எதிர்பாராத சமயத்தில் எங்களுக்கு அருள்பாலிக்கும் வண்ணம் அண்ணாமலை உண்ணாமலை அம்மனின் உற்சவ ஊர்வலம் எங்களை தேடி வந்தது போன்றது. கோவிலுக்குள் செல்வதற்கு அந்த நேரத்தில் அனுமதி இல்லை என்றாலும் வெளியிலேயே எங்களுக்கு கிடைத்த அந்த தரிசனம் மிகவும் மன மகிழ்ச்சியையும் மன அமைதியையும் கிரிவலத்திற்கான திருப்தியையும் தந்தது. திருவண்ணாமலை சனி ஞாயிறு கிழமைகளில் ஒரு மிகப்பெரிய ஆன்மீக சுற்றுலா தலமாக மாறி வருகிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை.